Hello friends, welcome to our channel. நம்ம சேனல் இன்னைக்கு தக்காளியும் கொத்தமல்லி தலையும் வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறோம். இது வந்து இட்லிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சட்னி செய்யறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், ஒரு அஞ்சு வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், சின்ன பீஸ் இஞ்சி போட்டுக்கினா போதும். இது வந்து மூணு தக்காளி அளவுக்கு தான் நான் செய்கிறேன். பூண்டு வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ லேசாக நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுத்ததும் மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, வெடிக்கும். நான் வந்து மறந்துட்டு அப்படியே போட்டேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து விட்டால் மிளகாயும் பூண்டு வெங்காயம் எல்லாமே சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் மாறணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுன்னு இருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா சுருண்டு வர வரைக்கும் தக்காளியை வதக்கிக்கலாம். ஒரு ஏழு டு எட்டு நிமிஷம் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பின்னாடி நம்ம கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகிறது சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த இலையெல்லாம் சுருங்கினா போதும். ரொம்ப நேரம் நம்ம வதக்க தேவையில்லை. அப்படி ரொம்ப நேரம் வதக்கணும்னா அதில் இருக்கிற நியூட்ரிஷன்லாம் நம்மளுக்கு போயிடும். போதும், இவ்வளவே வதங்கினது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு எடுத்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு இது வந்து அரைக்கக்குள்ளே என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ரொம்ப வலுவலுன்னு நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சா நல்லா இருக்கும் டேஸ்ட். இது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும்னு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணிலாம் சேர்க்கல, அப்படியே அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இட்லியும் சுட சுட ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். கடலை எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு வரமிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு அவ்வளோதான், நம்ம தாளிச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு தக்காளி கொத்தமல்லி தழை போட்ட ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது கூட புளிலாம் சேர்த்துக்காதீங்க, ஏன்னா இட்லிக்கு சாப்பிடவே முடியாது. அதுக்கப்புறம் இது சாதத்துக்கும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வைஜெயந்தி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.